வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 10 வசனம் வாசிங்க.
நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே.
ம் ம்
இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான்.
ம் போதும். இங்க என்ன சொல்ல, நீ படப்போகிற பாடுகளை குறித்து சபைக்கு சொல்லக்கூடிய காரியமாங்க. இப்போ நீங்க சபையார் என்று நான் சொல்ல மாட்டேன், நீங்க கிறிஸ்தவர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். பரிசுத்தம் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் சபையார். அந்த பரிசுத்தத்தை இழந்து விட்டீர்கள் ஆனால் நீங்கள் கிறிஸ்தவர்கள் கிடையாது. உங்களுக்குள்ள பரிசுத்தம் இருக்குமே ஆனால் இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் ஒவ்வொரு நாளும் இருக்கும். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. பாடு உண்டு அப்படின்னு அர்த்தம் என்ன? பாடு உண்டு. இப்ப என்ன செய்யறோம்? பாடு மட்டும் எனக்கு வந்துடக்கூடாது என்று சொல்லி அப்படியே அதை விட்டு விலகி போறோம். சுத்திகரிக்க வேண்டுமே ஆனால், உங்களை ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால், கசப்பான வாழ்க்கைக்குள்ளாக உங்களை உட்படுத்தி தேவன் சுத்திகரிப்பார். சங்கீதம் 69:21 வாசிங்க.
என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள்,
எப்படி என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள்.
என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள்.
சில நேரங்கள் ஆண்டவர் என்ன சொல்ல தெரியுமா? கசப்பான ஒரு வாழ்க்கைக்குள்ள உங்களை கொண்டு போவார். அந்த கசப்பான வாழ்க்கைக்குள்ள போயிட்டு வந்தவங்களுக்கு அதே தப்ப மறுபடியும் எத்தனை கோடி கொடுத்தாலும் அவன் பண்ணவே மாட்டான். காரணம் அவனுக்கு தெரியும், அவன் வந்து அதுல இருந்து வெளியேற அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான், எவ்வளவு அழுதான், எவ்வளவு புலம்புனான். தாவீது ராஜா சொல்லுவார், என்ன சொன்னாரு? என் எலும்புகள் எல்லாம் உலர்ந்துட்டு என் படுக்கை முழுவதும் கண்ணீர்னால நனைத்தேன். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 1 ராஜாக்கள் 2 ராஜாக்கள் ஆண்டவரே தாவீதை குறித்து சொல்லுவாரு, என் தாசனாகிய தாவீது இந்த ஒரு தவறை தவிர மற்ற தவறுகள் அவன் செய்யவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆண்டவரே சொல்றாரு, அவன் அந்த ஒரு தவறு தான் செய்தான். ஏன் அந்த தவறு அதுக்கப்புறம் அவன் செய்யவே இல்லை? ஏன்? அந்த தவறினுடைய தண்டனையை அவன் அதிகமாய் உணர்ந்தான். அவ்வளவாய் உபவாசித்தான், அவ்வளவாய் அழுதான், அவ்வளவாய் கண்ணீர் வடித்தான். அப்ப கசப்பான பாதையில, கசப்பான வழியில தேவன் உங்களை அப்படியே கொண்டு போவார். கொண்டு போகும்போது எதற்கு? பிற்காலங்களில அந்த கசப்பான அனுபவத்து நிமித்தம் அந்த தவறை நீங்க உங்க வாழ்க்கையில செய்யவே மாட்டீங்க. நீங்க என்ன செய்றீங்க? எனக்கு கசப்பு வேண்டாம். பொதுவாகவே பாருங்க, எல்லாருமே கசப்பை விரும்ப மாட்டாங்க, யாருமே கசப்பை விரும்ப மாட்டாங்க. ஆனா மருந்து எடுக்கக்கூடியதான குடும்பங்கள்ல பாருங்க, அந்த கசப்பு ஆன மருந்து தன்னை குணமாக்கும் என்று அறிந்தால் அந்த கசப்பை சந்தோஷமா வாயில ஊத்தி அவங்க என்ன செய்றாங்க? விழுங்குறாங்க. காரணம் என்ன? அந்த கசப்பு தன்னை குணமாக்கும் என்று அறிஞ்சு. அப்ப ஏன் உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்களை கசப்பான காரியங்களை கொண்டு போகும்போது மட்டும் ஏற்றுக்கொள்ள முடியல? ஆனா அந்த கசப்பு என்ன செய்யுமா? உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் ஜாக்கிரதை உள்ளதாய் மாற்றும். பாவமா வேண்டான்னு விலகி ஓடுவாங்க. யோசேப்பு விலகி ஓட ஒரு காரணம் என்ன? தேவனுக்கு உத்தமமா இருக்கும் போதே தண்டனையும் சோதனையும் இருக்கும். அதுலயும் குறிப்பா இனி இந்த பார்வோனுடைய மனைவியோட தப்பு பண்ணுனா தேவன் அடிச்சே கொன்னுருவார். அதனால்தான் அவன் பயந்து விலகி ஓடுனான். துன்பம் மனுஷனுக்கு தேவை. ஒருவேளை என் உபதேசம் ஒரு சிலருக்கு அல்ல வெளி உள்ளவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், அது எனக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா இப்போ உள்ள உபதேசம் துன்பம் வேண்டாம், உபத்திரம் வேண்டாம். ஆண்டவர் எல்லாவற்றையும் சிலுவையில சகிச்சிட்டார்.
துன்பத்தின் மத்தியில உங்களை போக ஒப்பு கொடுங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த கசப்பை நீங்க அனுமதிக்க இடம் கொடுப்பீர்களே, ஆனா உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாகவும் இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும், புடமிடப்பட்டு சுத்த பொன்னாய் விளங்கத்தக்கவாறு அது பிரகாசிப்பிக்கக்கூடியதா இருக்கும்.